ஒரு நாள் சாயங்காலம் தாத்தாவும் பேரனும் வாக்கிங் போறாங்க. அப்ப பேரன் தன்னோட தாத்தா கிட்ட, தாத்தா எனக்கு ஒரு கதை சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறான். தாத்தாவும் தன்னோட பேரனோட ஆசைக்காக ஒரு கதை சொல்றாரு. வேகமா பெருக்கெடுத்து ஓடுற நதியில ரெண்டு எறும்பு தவறி விழுந்துருச்சு. அதுல ஒரு எறும்பு இந்த நதியை இதுக்கு மேல போக விட மாட்டேன் அப்படின்னு குறுக்க நின்னுச்சு. நதியோட வேகத்துல அது தாறுமாறா அலைக்கழிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த எறும்பு உயிரே போனாலும் இந்த நதியை நான் நிறுத்தியே தீருவேன் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இன்னொரு எறும்பு இந்த நதிக்கு நான் இடையூறு செய்யாம இருந்தா போதும் அப்படின்னு மிதக்கிறதுக்கு வசதியா நதி போற திசையில இருந்துச்சு. ஆனா நதிக்கு இந்த ரெண்டு எறும்புகளை விழுந்தது பத்தியோ அதோட செயல்களை பத்தியோ தெரியாது. நதி யாருக்கும் எந்த வித்தியாசமும் காட்டுறதில்ல. ஆனா இந்த ரெண்டு எறும்புகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. நதிக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு நினைச்ச எறும்பு நதி போற திசையில ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா நதியோட போராடின எறும்புக்கு வலியும் வேதனையும் உடம்பெல்லாம் ரணமும் ஏற்பட்டுச்சு. நதியை ஒரு எறும்பு ஏத்துக்குச்சு, இன்னொரு எறும்பு எதிர்த்து போராடுச்சு. நம்ம வாழ்க்கையே இதே போலதான். வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை ஏத்துக்காம போராடுறது தவறில்லை. ஆனா அந்த போராட்டத்துல நமக்கு ஏற்படுற வலியை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்கிறவங்களால தான் மென்மேலும் உயர முடியும். இதுல நீங்க எந்த எறும்பா இருக்க ஆசைப்படுறீங்க?